srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா பௌர்ணமி திதி இரவு பத்து மணி இருபத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை பிரதமை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்தோடு முடிவடைந்து விசாகம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை, அதாவது சுவாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வரியான் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கான். கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஒன்பது மணி பதினைந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பவம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இந்த நாளானது ஒரு திங்கட்கிழமை நாளாகவும் அமைந்திருக்கிறது. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறத முழுமையா என்ஜாய் பண்ணணும். அதுவும் எப்படி அப்படின்னு சொன்னா இந்த கலவை சாதம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, சித்ரான்னங்கள்னு சொல்லுவா. எல்லா விதமான இந்த புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம்னு சொல்லிட்டு தேங்காய் சாதம்னு சொல்லிட்டு எல்லா சாதத்தையும் ஒன்னா கலந்துண்டு மொட்டை மாடியிலே சென்று, அதாவது இந்த நில ஒளி படுகின்ற இடங்களிலே அல்லது ஒரு பீச் அப்படிங்கிற மாதிரி இடத்துக்கு கூட போகலாம். அந்த நில ஒளி படுகின்ற இடங்களிலே அமர்ந்து கொண்டு, அதுவும் எப்படி குடும்பத்தோடு எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து இந்த மூன்லைட் டின்னர் அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த நிலா சாப்பாடு என்பதை சாப்பிட வேண்டியது. அதன் மூலமாக எல்லோருமே மனதிலே பரிபூரணமான அந்த சந்தோஷத்தை பெற முடியும் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இந்த நாளானது சித்திரகுப்த பூஜை நாளாகவும் பார்க்கப்படுகிறது. கள்ளழகர் வைகை ஆற்றிலே இறங்குதல் அப்படிங்கிறது இன்னைக்கு காலங்காத்தாலே ஒரு கள்ளழகரானவர் வைகை ஆற்றிலே இறங்குவார். மதுரையே ஒரு திருவிழா கோலம் பூண்டிருக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே இந்த சம்பத் கௌரி விரதம் அப்படிங்கறத கொடுத்திருப்பா. அர்த்தநாரீஸ்வர விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இந்த நாளானது அன்னமாச்சாரியா ஜெயந்தி நாளாகவும் அமைந்திருக்கிறது. சரப ஜெயந்தி நாளாகவும் அமைந்திருக்கிறது. இது போக ஒரு கார்னர்ல பஞ்சாங்கத்துல பார்த்தோம்னா ஆ காமாவை அப்படின்னு கொடுத்திருப்பா. இது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சாந்திரமான மாதங்களிலே வரக்கூடிய அந்த வைசாக மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது அந்த வை அப்படிங்கிற எழுத்தானது குறிக்கிறது. இதே மாதிரி ஆவணி, கார்த்திகை, மாசி, அதாவது சாந்திரமான மாதங்களிலே வரக்கூடிய அந்த ஸ்ராவண மாதம், கார்த்திகை மாதம் மற்றும் மாக மாதங்களிலே வரக்கூடிய பௌர்ணமி நாள் என்றும் இந்த ஆகாமாவை அப்படிங்கிறத கொடுத்திருப்பார்.
சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்தி விட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.